Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, தக்காளி செடியில் வெயில் காலத்தில் எந்த உரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தேவைப்படும், அதற்கு வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டராக கொடுத்தாக்கல அந்த செடி எப்படி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வெயில் காலத்தில் என்ன தான் நம்ம வந்து உரம் கொடுத்தாலும் செடி வந்து வளரவே வளராது. ஸோ அப்படியே வச்ச செடி மாதிரியே இருக்கும். செடி வந்து பிரிஞ்சு வராது, ஒரே ஒரு தண்டு மட்டும்தான் வளரும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம micro nutrient வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படுது. அது என்ன micro nutrient அப்படின்னாக்கல ஜிங்க் அண்டு மேக்னீசியம் சத்து. ஸோ இந்த ஜிங்க் அண்டு மேக்னீசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, அந்த வெயில் காலத்தில் செடி வந்து அதிகமான எவாப்ரேஷன், அதாவது ஆவியாகக்கூடிய இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவியாகக்கூடிய டைமில் வந்து அதிகமாக எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். செடி நிறைய வந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அது ரொம்ப சோர்ந்து போயிருக்கும் அந்த செடி. ஸோ அந்த சோர்ந்து போயிருக்கக்கூடிய செடிக்கு வந்து நம்ம ஜிங்க் கொடுக்குற போது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, ஒரு விதமான நம்ம குளுக்கோஸ் கொடுத்த மாதிரி ஒரு எனர்ஜியை வந்து அந்த செடிக்கு உடனே கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த செடி வந்து அடுத்த கட்ட ப்ராசஸை வந்து நோக்கி போகிறதுக்கான வேலையை வந்து உடனே ஆரம்பிக்கும் அந்த செடி ஜிங்க் எடுத்துக்க ஆரம்பிக்கிற போது. ஸோ அந்த செடிக்கும் வந்து ஒரு சுகர் சொல்யூஷன் நம்ம கொடுத்த மாதிரி ஒரு பூஸ்டராக இருக்கும். ஸோ அந்த செடி வந்து ஒரு ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும் அப்போ தான். அதே மாதிரி மேக்னீசியம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நம்ம மேக்னீசியம் வந்து நம்ம செடிக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டு, நைட்ரஜனு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தில் இருக்கக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா மொபிலைஸ் பண்ணி செடிக்கு வந்து உடனே எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து அந்த மெக்னீசியம் வந்து செய்யும். ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு சத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எசென்சியலான மிக முக்கியமான மைக்ரோநியூட்ரியண்ட்டாக இருக்குது வெயில் காலத்தில் கொடுக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி அந்த ஜிங்க் நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணாக்கல, நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல அந்த நியூட்ரிஷன் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா துரிதமாக செய்யும். ஸோ இதுக்கு தான் இந்த ரெண்டு மைக்ரோநியூட்ரியண்ட்டை வந்து எசென்சியலாக நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ இது வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அதில் எந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ml, 1.5 ml இந்த மாதிரி நிறைய டோசேஜ் இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து மேலே வந்து இலை வழியாகவும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே கொடுக்கலாம், வேர் வழியாகவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிகேஷன் வழியாகவும் நம்ம கொடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி இந்த பாருங்கள், ஏரா கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லிக்விட் ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே ட்ரிப்பு வழியாக நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையான சத்துக்கு இருக்குது. மேங்கோசின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, மேக்னீசியம், காப்பர் அண்டு ஜிங்க், இது மூணுமே இருக்குது. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுக்கும்போது நல்லா வந்து செடி நல்ல ஒரு இம்மிடியட்டாக க்ரோத் நீங்களே கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி ஏரிஸ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா zinc mag அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. Zinc plus magnesium plus nitrogen 3 சத்து அதுலேயுமே அடங்கியிருக்கு. ஸோ அதுவுமே வந்து நம்ம செடிக்கு கொடுக்கும்போது எல்லாம் நம்ம சொன்ன இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியான செடியினுடைய வளர்ச்சியை வந்து துரித பண்ணக்கூடிய வேலையை வந்து அது செய்யும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நீங்கள் ஒரு 20 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து வேம் வந்து கம்பல்சரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வேம் கொடுக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா பாஸ்பரஸை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மொபிலைஸ் பண்ணி அந்த செடியினுடைய வேர் பகுதியில் ஒரு நல்ல ஒரு மைக்ரோ கிளைமேட்டை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கும், ஒரு சில்னஸை உருவாக்கும். அந்த செடிக்கு தேவையான அந்த டெம்பரேச்சரை வந்து பார்த்திங்கன்னா சமநிலை பண்ணி செடியை வளர்கிறதுக்கான வேலையை இந்த ஃபங்கஸ் வந்து செய்யும். வெசிகுலர் அர்பெசிகுலர் மைக்ரோரைசா அப்படின்ற ஒரு ஃபங்கஸ் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். பிளான்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு ரெசிஸ்டண்ட்டாகவும் கொடுக்கும், பிளான்ட் வளர்ச்சிக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான க்ரோத் வந்து வளரும். உங்கள் செடி வளராத செடியுமே நல்லா வளர செய்யும். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you farmers.